வணக்கம். World Indru செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆட்சியினை கைப்பற்றுகிறாரா? இஸ்ரேலிய அமெரிக்க தாக்குதலால் Iran இல் ஏற்பட்ட சேத விவரம். Gaza வில் இஸ்ரேலிய ராணுவம் நடத்தும் டேங்க் தாக்குதல்கள். வானில் இருந்து கட்டடத்தில் விழுந்து வெடித்த வங்கதேச போர் விமானம். இனி விரிவான செய்திகள். பொதுவாக ஒரு நாட்டின் ஜனாதிபதி, பிரதமர் அல்லது வெளியுறவு அமைச்சர் தான் அந்த நாட்டின் பிரதிநிதியாக வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வது வழக்கம். சில சமயங்களில் வேறு பிரமுகர்கள் செல்வதற்கும் அரசாங்கத்தால் அனுமதி வழங்கப்படும். உதாரணமாக பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களை பேச பாதுகாப்பு அமைச்சர் அனுப்பப்படலாம். ஆனால் பாகிஸ்தானில் இந்த மரபு முற்றிலும் விலகியுள்ளது. சமீபத்தில் பாகிஸ்தானின் ராணுவ தளபதி அசீம் முனீர் எந்த ஒரு அரசியல் அனுமதியும் இல்லாமல் அமெரிக்கா சென்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புடன் இரண்டு மணி நேரம் மதிய உணவோடு ஆலோசனை நடத்திய நிகழ்வு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தற்போது அசீம் முனீர் இலங்கை மற்றும் இந்தோனேஷியா தலைவர்களையும் சந்திக்க திட்டமிட்டுள்ளது. அவர் ராணுவ தளபதியாக மட்டுமல்ல, ஜனாதிபதி போன்று செயற்படுவதை காட்டுகின்றது. இந்த சூழலில் அசீம் முனீர் ராணுவ தளபதியா அல்லது உள்நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்றிய ஜனாதிபதியா என்ற கேள்வி பாகிஸ்தான் அரசியல் வட்டாரங்களில் சுழர்கின்றது. சிறையில் இருக்கும் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் தன் உயிருக்கு அச்சுறுத்தல் அசீம் முனீரிடமிருந்துதான் வருகிறது என்று கூறியிருப்பதும் இந்த சந்தேகங்களை மேலும் தூண்டுகின்றது. பாகிஸ்தான் இந்தியாவிலிருந்து பிரிந்ததிலிருந்து பெரும்பாலான காலத்தில் ராணுவத்தின் கட்டுப்பாட்டிலேயே இருந்துள்ளது என்பது ஒரு வரலாற்று பக்கம். தற்போது அசீம் முனீர் ராணுவ ஆட்சியை மீண்டும் கொண்டு வரப் போகிறாரா அல்லது அடுத்த பிரதமராகவே பதவியேற்கப் போகிறாரா என்பது தற்போது முக்கிய கேள்வியாக உருவெடுத்துள்ளது. ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ஃபாக்ஸ் நியூஸிடம் கூறிய போது, டெஹ்ரான் தனது அணுசக்தி நிலையங்களுக்கு கடுமையான சேதம் ஏற்பட்ட போதிலும் அணுசக்தி செறிவூட்டல் திட்டத்தை கைவிட முடியாது என்று கூறினார். ஈரானிய சுப்ரீம் தலைவர் அயத்துல்லா அலி கமேனி அமெரிக்க இஸ்ரேலிய தாக்குதல்களால் சேதம் அதிகமில்லை என்று கூறியுள்ள நிலையில் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அதற்கு தலைகீழான கூற்றை மீண்டும் கூறியுள்ளார். ஈரானிய வெளியுறவு அந்த நேர்காணலில் கூறிய போது, எங்கள் அணுசக்தி நிலையங்கள் சேதமடைந்துள்ளன, மிக கடுமையாக சேதமடைந்துள்ளன. அதன் அளவு இப்போது எங்களால் தானியங்கி இயந்திர அமைப்பால் மதிப்பிடப்படுகின்றது. ஆனால் எனக்கு தெரிந்தவரை அவை கடுமையாக சேதமடைந்துள்ளன. Israel மற்றும் அமெரிக்காவின் தாக்குதல்களுக்கு பின்னர் அணுசக்தி செறிவூட்டல் திட்டத்திற்கு ஏற்பட்ட சேதத்தின் அளவு குறித்து கேட்டபோது அராக்சி அவ்வாறு கூறினார். ஏற்கனவே செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தில் ஏதேனும் தப்பி பிழைத்ததா அல்லது அதை அணுக முடியுமா என்பது குறித்து தனக்கு எந்தவித குறிப்பிட்ட தகவலும் இல்லை என்றும் அவர் மேலும் விளக்கினார். நான் சொல்வது போல் எங்கள் தானியங்கி இயந்திர அமைப்பு அதற்கு பொறுப்பு. எங்கள் அணுசக்தி பொருட்களுக்கு சரியாக என்ன நடந்தது என்பதை அவர்கள் இப்போது மதிப்பீடு செய்ய முயற்சிக்கின்றனர் என்று அராக்சி கூறினார். டெஹ்ரான் அதன் அணுசக்தி செறிவூட்டல் திட்டத்தை கடுமையாக சேதமடைந்திருந்தாலும் அதை கைவிட முடியாது என்று கூறினார். ஆம், சேதங்கள் தீவிரமானவை மற்றும் கடுமையானவை என்பதால் செறிவூட்டல் இடைநிறுத்தப்பட்டது. ஆனால் இது நமது சொந்த விஞ்ஞானிகள் சாதனை என்பதால் செறிவூட்டலை நாம் கைவிட முடியாது. இப்போது சேதத்தை விட இது தேசிய பெருமைக்குரிய சாதனை என்று அராக்சி ஃபாக்ஸ் நியூஸிடம் கூறினார். சமீபத்தில் ஜூன் மாதத்தில் அமெரிக்க தாக்குதல்கள் இலக்கு வைக்கப்பட்ட மூன்று Iran இன் அணுசக்தி தளங்களில் ஒன்று பெரும்பாலும் அழிக்கப்பட்டதாக வெளியான அமெரிக்க மதிப்பீட்டில் மற்ற இரண்டும் அவ்வளவு மோசமாக சேதம் அடையவில்லை என்று என்பிசி நியூஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. Iran இன் போர்டோ அணுசக்தி நிலையத்தின் மீதான தாக்குதல் அங்குள்ள செறிவூட்டல் திறன்களை இரண்டு ஆண்டுகள் வரை பின்னுக்கு தள்ளுவதில் வெற்றிகரமாக இருந்ததாக அமெரிக்க அதிகாரிகள் நம்புவதாக அறிக்கை கூறுகிறது. தெற்கு Gaza விலிருந்து இடம்பெயர்ந்த மக்கள் அதிகமாக வாழ்ந்து வரும் மத்திய Gaza வின் டெய்ர் அல் பாலா நகரம் மீது இஸ்ரேலிய ராணுவம் வான் மற்றும் தரை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த பகுதியில் ஹமாஸ் அமைப்பு வைத்திருக்கும் பணைய கைதிகள் இருக்கலாம் என்ற சந்தேகம் காரணமாக இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலின் போது இஸ்ரேலிய ராணுவ டேங்கர்கள் மற்றும் வாகனங்கள் நகரத்தை நோக்கி நகர்வதாக உள்ளூர் ஊடகவியலாளர்கள் தெரிவித்திருந்தனர். Israel இந்த நகரத்தில் நடத்திய முதலாவது தரை நடவடிக்கை இது. கடந்த இருபத்தி ஒரு மாதங்களாக Israel இங்கு தரை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. டெய்ர் அல் பாலா நகரில் ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து தங்கியுள்ளதுடன் Gaza வின் பிற பகுதிகளை விட கட்டட சேதங்கள் குறைவாக காணப்படுகின்றன. அத்துடன் நகரத்தின் சில மருத்துவமனைகள் இன்னமும் இயங்கி வருகின்றன. இதற்கிடையில் இஸ்ரேலிய படைகள் Gaza வின் தென்பகுதிக்குள் கடந்த வருடம் நுழைந்ததிலிருந்து ஐநா உட்பட மனிதாபிமான அமைப்புகளின் அலுவலகங்கள் டெய்ர் அல் பாலாவிலேயே செயற்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. Bangladesh த்தின் தலைநகர் டாக்காவில் உள்ள ஒரு பள்ளி வளாகத்தில் Bangladesh விமானப்படையின் பயிற்சி ஜெட் விமானம் மோதியதில் குறைந்தது இருபது பேர் இறந்தனர் மற்றும் நூற்றி எழுபதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். உத்தராவின் புறநகர் பகுதியில் உள்ள மைல்ஸ்டோன் பள்ளி மற்றும் கல்லூரியிலிருந்து எடுக்கப்பட்ட காட்சிகளில் விமானம் இரண்டு மாடி கட்டடத்தில் மோதியதை தொடர்ந்து ஒரு பெரிய தீ மற்றும் அடர்ந்த புகை எழுந்தது. திங்கட்கிழமை உள்ளூர் நேரப்படி மதியம் ஒரு மணிக்கு பயிற்சிக்காக புறப்பட்ட பின்னர் எஃப் செவன் ஜெட் விமானத்தில் இயந்திர கோளாறு ஏற்பட்டதாக Bangladesh ஆயுதப்படைகள் பேஸ்புக்கில் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளன. கொல்லப்பட்டவர்களில் விமானியம் ஒருவர் என்று விமானப்படை மேலும் கூறியது. ஐம்பதற்கும் மேற்பட்டோர் தீ காயங்களுடன் மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பலர் ஆபத்தான நிலையில் உள்ளனர் என்று தேசிய தீக்காய மற்றும் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிறுவனத்தின் மருத்துவர் ஒருவர் தெரிவித்தார். பலியானவர்களில் பலர் விமானம் விபத்துக்குள்ளான போது பள்ளியில் இருந்த மாணவர்கள். உயிரிழந்தவர்களில் பதினேழு பேர் குழந்தைகள் என்று சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பள்ளியில் படிக்கும் மாணவர்களில் வயது வரம்பு நான்கு முதல் பதினெட்டு வயது வரை. கல்லூரியின் ஆசிரியரான ரிசாவ் இஸ்லாம் விமானம் கட்டடத்தின் மீது நேரடியாக மோதியதை கண்டதாக தெரிவித்தார். மற்றொரு ஆசிரியர் மர்சூஸ் தாரிக் ராய்டர்ஸிடம் வெடிச்சத்தம் கேட்டதாக கூறினார். நான் திரும்பி பார்த்தபோது தீ மற்றும் புகை மட்டுமே தெரிந்தது. அங்கே நிறைய ஆசிரியர்கள் மற்றும் குழந்தைகள் இருந்தனர் என்றார். பத்தாம் வகுப்பு மாணவர் ஒருவர் தேர்வு முடிந்து கட்டடத்தை விட்டு வெளியேறிய போது விமானம் என் கண்களுக்கு முன்பாக கட்டடத்தின் மீது மோதியதை கண்டதாக கூறினார். அவரது சிறந்த நண்பர் அவரது கண்ணெதிரே இறந்தார் என்றும் அவர் கூறினார். விமானி விமான லெப்டினன்ட் முகமது டவுகிர் இஸ்லாம் இயந்திர கோளாறு ஏற்பட்ட பின்னர் குறைந்த மக்கள் தொகை கொண்ட பகுதிக்கு விமானத்தை இயக்க முயன்றதாக ஆயுதப்படை அறிக்கை தெரிவித்துள்ளது. அவர் தலைநகரில் உள்ள ஒரு விமானப்படை தளத்திலிருந்து இப்போதுதான் புறப்பட்டிருந்தார். சம்பவம் குறித்து ஆராய ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது என்று அந்த அறிக்கை மேலும் கூறப்பட்டுள்ளது. விபத்து நடந்த சில மணி நேரங்களில் நடந்த இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட படங்கள் அவசர சேவை ஊழியர்கள் எரிந்த இடிபாடுகளை அகற்றுவதையும் சுற்றியுள்ள கட்டடங்களின் மேல் ஏறி பார்ப்பவர்களையும் காட்டியது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நகரம் முழுவதும் உள்ள ஏழு மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. உத்தரா அதோனிக் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியில் இருந்த மருத்துவர் ஒருவர் காயமடைந்தவர்களில் பெரும்பாலானோர் பத்து முதல் பதினைந்து வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் பலர் ஜெட் எரிபொருள் தீக்காயங்களால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் கூறினார். டாக்காவின் தேசிய தீக்காயங்கள் மற்றும் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிறுவனத்தில் ஏராளமான மக்கள் திரண்டனர். அவர்களில் இரத்த தானம் செய்ய வந்த உறவினர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் தமது குழந்தைகள் பற்றிய தகவலுக்காக ஏங்கிக் கொண்டிருந்த குடும்பங்கள் அடங்குவர். Bangladesh இடைக்கால அரசாங்கத்தின் தலைவர் முகமது யூனுஸ் சம்பவத்திற்கான காரணத்தை விசாரித்து அனைத்து வகையான உதவிகளையும் உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கூறினார். இது தேசத்திற்கு ஆழ்ந்த துக்கத்தின் தருணம். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன். மேலும் இந்த நிலைமையை மிக முக்கியமாக கையாள சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகள் உட்பட அனைத்து அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்துகிறேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். Bangladesh இன்று செவ்வாய்க்கிழமை துக்க நாளை அறிவித்துள்ளது. இன்று நாடு முழுவதும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும்.